என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஒக்கியம்மடுவு பகுதிகளை துணை முதல்வர் உதயநிதி ஆய்வு மேற்கொண்டார். சென்னை காரப்பாக்கத்தில் ஒக்கியம்மடுவு கேசிஜி தனியார் கல்லூரி அருகே நீர்வழித்தடம் பகுதிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். உடன் மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன், நீர்வளத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் இருந்தனர். உதயநிதி ஆய்வு செய்ய வந்தபோது முன்னாள் காங்கிரஸ் தலைவர் தங்கபாலு காத்திருந்து பேசிவிட்டு சென்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய உதயநிதி ஸ்டாலின், இன்று எழிலகம் மற்றும் சென்னை மாநகராட்சி அவசர கால கட்டுப்பாட்டு மையத்தை நேரில் ஆய்வு செய்தோம். சென்ற தினங்களுக்கு முன்பு இந்த பகுதியில் நேரில் வந்து ஆய்வு செய்தோம். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது நடைபெற்று வரும் பணிகளை இப்போது ஆய்வு செய்து வருகிறோம். வேளச்சேரி, பள்ளிக்கரணை, காரப்பாக்கம் உள்ளிட்ட பகுதியில் தேங்கும் நீரை ஒக்கியமடுவு வழியாக பக்கிங்காம் கால்வாயில் இணைக்கும் பணிகள் முக்கிய பங்காற்றுவது பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். நீங்க தற்பொழுது கரை அகலப்படுத்தும் பணி மற்றும் ஆகாய தாமரை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. ஒக்கியமடுவு நீர்வழித்தடம் ஒரே அளவில் இல்லாமல் மாறுபட்ட அளவில் உள்ளது. சதுப்பு நில பகுதியில் நீர்வழித்தடத்தை அகலப்படுத்தும் முக்கிய இடம் தனியார் கல்லூரிக்கு சொந்தமான இடமாக இருந்தது. அதனை அரசு கையகப்படுத்தி தற்போது நீர்வழித்தடம் அகலப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எண்பது மீட்டர் அகலம் இருந்த இந்த நீர்வழித்தடம் தற்போது நூற்று முப்பது மீட்டர் அகலப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் ஏழாயிரம் கனஅடி நீர் மட்டுமே முன்பு சென்றிருந்தது. இப்போது பன்னிரண்டாயிரம் கனஅடி நீர் மணிக்கு வெளியேற்றப்படுகிறது. மேலும் மற்றொரு தனியார் கல்லூரிக்கு சொந்தமான இடத்திலிருந்து நிலத்தை அரசு சட்ட போராட்டத்துக்கு பிறகு கையகப்படுத்தி அங்கிருந்து மணல் திட்டுகள் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் அகற்றப்பட்டு வருகிறது. இந்த பணிகள் எல்லாம் இன்னும் நான்கு நாட்களில் நிறைவடைந்துவிடும். இதன் காரணமாக வேளச்சேரி, பள்ளிக்கரணை, காரப்பாக்கம், ஒக்கியம், துரைப்பாக்கம் போன்ற பகுதியில் மழைநீர் தேங்காத வகையில் வழிவகை செய்துள்ளோம். பதினைந்து நாட்களுக்கு முன்பு மழை வரும் என வானிலை ஆய்வு நிலையம் எச்சரித்த போது பணிகள் பெரும்பான்மையானவை நிறைவு பெற்றுவிட்டன. தற்போதும் அதேபோல பணிகள் நிறைவு பெறும் தருவாயில் உள்ளது. கடந்த ஆண்டு போல் இல்லாமல் இந்த ஆண்டு மழைநீர் தேங்காமல் அரசு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
நேற்று இரவிலிருந்து பரவலாக மழை பெய்து வருகிறது. இருந்தாலும் எந்த இடத்துலையும் பெருசாக பெரிய அளவில் தண்ணி தேங்கவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது ஒக்கியம்மடுவு பகுதியில் இன்றைய பொழுது நேரில் ஆய்வு செஞ்சிருக்கிறோம். ஏற்கனவே கடந்த மாதம் பதிமூணாம் தேதி இதே இடத்துல ஆய்வு செஞ்சோம். இந்த ஆகாய தாமரைகள்லாம் அகற்றணும். அதனால் பெரிய அளவில் இங்கே தண்ணி தேங்காமல் இருந்தது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திலிருந்து மார்ஷ்லேண்டிலிருந்து வெள்ள நீர் வெளியேறி இந்த ஒக்கியம் மடு வழியாகத்தான் பக்கிங்ஹாம் கால்வாய்க்கு சென்று பின்னர் அங்கிருந்து கடலில் போய் கலக்குது. ஆனால் இங்கே ஏற்கனவே இருக்கும் அந்த நீர்வழி தடத்தின் அகலம் மாறுபட்ட அளவில் இருந்து வந்தது. தண்ணீர் வெளியேறுகின்ற பாதை குறுகலாக இருந்ததால் வெள்ள நீர் தடையின்றி வெளியேற முடியாத ஒரு சூழல் இருந்தது. அப்படி வெளியேற முடியாத வெள்ள நீர் அருகில் உள்ள குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து கொள்ளும் ஆபத்தும் இருந்தது. எனவே அது குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தியிருந்தார்கள். அதன்படி நீர்வளத்துறையினர் ஆய்வு செய்தாங்க செய்தாங்க. அப்பொழுது பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இருந்து ஒக்கியமடுவுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரிக்கு சொந்தமான இடமானது வெள்ள நீர் வெளியேற்றுவதற்கு அது தடங்கலாக இருந்தது கண்டறியப்பட்டது. தற்போது அனைத்து சட்ட வழிமுறைகளையும் பின்பற்றி சம்பந்தப்பட்ட அந்த தனியார் நிலத்தை அரசு கையகப்படுத்தியுள்ளது.
கையகப்படுத்தப்பட்டுள்ள சம்பந்தப்பட்ட இடத்தினை தற்பொழுது அகலப்படுத்தி வருகின்றோம். ஏற்கனவே எண்பது மீட்டர் அகலம் இருந்த அந்த இடத்துல நீர் தேங்காமல் உடனுக்குடன் வடிகின்ற வகையில் இப்பொழுது அந்த எண்பது மீட்டர் அகலப்படுத்தப்பட்டு நூற்றி முப்பது மீட்டர் அளவுக்கு அந்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணி விரைவில் நிறைவுடைய அடை உள்ளது. இப்பணி நிறைவுற்றால் ஏழாயிரம் கன அடி மட்டுமே தண்ணீர் வெளியேறிய நிலை சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து அரசினுடைய இந்த துரித நடவடிக்கையால் இப்பொழுது ஏழாயிரம் இருந்தது, இப்பொழுது அது பன்னிரெண்டாயிரம் கன அடியாக தண்ணீர் வெளியேற அந்த வாய்ப்பு இருக்கிறது. மேலும் தற்காலிக பணியாக அருகில் உள்ள இன்னொரு தனியார் கல்லூரி எதிரே உள்ள மணல் திட்டுகளை ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் ஐந்து பொக்லேன் இயந்திரங்களை கொண்டு சீரமைக்கும் பணி மாநகராட்சி நிதி உதவியுடன் நடைபெற்று வருகின்றது. இந்த இரு பணிகளையும் விரைவாக முடிக்க அறி அதிகாரிகளை அறிவித்து இருக்கின்றோம். இன்னும் ஒரு நான்கு இரண்டு மூன்று நான்கு நாட்களில் அனைத்து பணிகளும் முடிந்துவிடும். ஆகவே திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை, முதலமைச்சரை பொறுத்தவரை சென்னையில் தண்ணீர் தேங்காமல் இருப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்து வருகின்றோம். பொதுமக்களும் அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த ஆண்டு மழையெல்லாம் இந்த பகுதி அதிக அளவு பாதிக்கப்பட்டுச்சு.
நன்றி.
செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம் உள்ளிட்ட பகுதியெல்லாம். இந்த ஆண்டு எப்படி இருக்கும் பாதிப்பு? மழைநீர் வடிகால்வாயெல்லாம் பண்ணி செஞ்சிருக்கீங்க, எப்படி இருக்கும்?
அதுதான் சொன்னேன், இப்போ போன வருஷம் அதிகமாக இருந்தது பாதிப்பு.
இல்லைங்க, பாதிப்பு அதிகமாக இருந்தால் என்ன பொதுக்கால முன்னெச்சரிக்கை.
அதனால தான் சென்ற ம பதினஞ்சு நாள் முன்னாடியே வந்து பெரிய மழை வரப்போகுதுன்னு சொன்னாங்க. அப்போயே எல்லா பணிகளும் மேற்கொண்டோம். இப்போ திருப்பி இன்னும் இந்த மழை மழைக்கு எல்லா பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகாய தாமரை அகற்றிட்டு இருக்கோம். இந்த இதை விரிவு இந்த கால்வாயை வந்து விரிவுபடுத்தியிருக்கிறோம். எல்லா பணிகளும் நட நடைபெற்றிருக்கு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.